கோவில்பட்டியில் ஸ்ரீ சங்கரேஸ்வரி திருக்கோவில் 43 ம் ஆண்டு ஆடித்தபசு திருவிழா முன்னிட்டு பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரவாஞ்சி நகர் பகுதி அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி சமேத ஸ்ரீ சங்கரேஸ்வரி திருக்கோவில் 43 ம் ஆண்டு ஆடித்தபசு திருவிழா நடைபெற்றது. ஆடித்தபசு திருவிழா 11ஆம் நாள் திருவிழாவில் அபிநய நாட்டியலய சார்பில் அபிநய பரதநாட்டிய பயிற்சியாளர் தலைமையில் பரதநாட்டியத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மூன்று அணிகளாக சேர்ந்து பரதநாட்டியம் அரங்கேற்றத்தில் தன் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். இதில் அப்பகுதியில் மக்கள் கண்டு ரசித்தனர்.
நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக.
ஸ்ருதி தர்ஷினி. சூரியபிரியா.
அடுத்ததாக என்னுடைய உடனே இருந்த ஐயாத்துரை பாண்டியன், மாமா முத்துப்பாண்டி, அண்ணன் கொத்தனார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்பாக.
அப்படின்னா மேலே வாங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஃபீட்பேக் தான் அடுத்து இன்னும் நம்ம ஃபங்க்ஷனை நல்லா பண்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். பாரதி மேம்.
ரொம்ப நல்லா ஷார்ட் பீரியட்ல ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸ்பிரஷனோட குழந்தைங்க பண்ணாங்க. Thank you so much ma'am. இந்த மேமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் நாங்கள். First attempt is the best attempt சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இதுலயே நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டோம். ஸோ கண்டிப்பாக என்னது இது பண்ணுவாங்க, சலங்கை பூஜை வர போவோம் கண்டிப்பாக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உள்ளம் உருகுதையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாமியை கும்பிட்டா மட்டும்தான் உள்ள உருகும். ஆனால் இன்னைக்கு உண்மையிலேயே இவங்க ஆடின பாட்டை பார்த்துட்டே எனக்கு உள்ளெல்லாம் உருகிடுச்சு. எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இவ்வளோ நாள் அவங்க போட்ட எஃபோர்ட்டு, டிசிப்ளின், ரெஸ்பெக்ட்டு, அதை விட முக்கியமான விஷயம் கான்ஃபிடென்ட். இங்கே ஒரு நிமிஷம் வந்து நின்று பாருங்க, பேசவே முடியாது. எல்லாம் இருக்க போய் தான் பிள்ளைங்க வந்து வந்துட்டாங்க. அதுக்கு முக்கியமான நன்றி வந்து நம்ம ஐஸ்வர்யா மேம்க்கு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷம் மேம். இந்த இடத்துல வச்சு இந்த யாருமே இந்த பிளேஸ் எல்லாம் சூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சர்வீஸ்னு வந்துட்டா ஸ்கூல் பக்கத்தில் வைப்போம், நம்ம பிஸ்னஸ் நல்லா போகணும், நம்ம சர்வீஸ் நல்லா போகணும் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி இடத்துல கொண்டு வந்து வச்சு படிக்காத பேரண்ட் அவங்களோட பிள்ளைங்கள்லாம் வந்து இவங்க கிட்ட கற்றுக்கிட்டு எனக்கு அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த காசு இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இல்லாமல் இங்கே வந்து எல்லாருமே வந்து கற்றுக்கிடுறாங்க. அந்த மாதிரி அஃபோர்டபுளாக இவங்க மேம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக சங்கரேஸ்வரி அம்மனோட அருள் வந்து உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும்.
ஹலோ, வணக்கம். சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம். நல்லபடியாக நடந்தது. மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு எல்லாரும் வாய்ப்பு கொடுக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.